இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம காங்கிரீட் எப்படி எந்த முறையில் பைப் போடுறோம்னு சொல்லிட்டு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பைப் போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கீழே வந்து எத்தனை ரூம் இருக்குது, சன்சைட் இருக்குதா என்ன ஏன்னு சொல்லிட்டு நம்ம வந்து டிபி பாக்ஸ் எங்கே வைக்க போகிறோம், இது எல்லாத்தையுமே வந்து கீழே ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம். ஹாலில் ஏறின உடனே ஒரு சுவிட்ச் போர்டு வேணும். இந்த சுவிட்ச் போர்டு வந்து இதில் தாங்க போட போகிறோம். அதாவது டோரை கழிச்சு போட போகிறோம். ஏன்னா அந்த சைடில் டோரில் வந்து விண்டோ இருக்குது, அதுக்கு அப்புறம் வந்து பூஜை ரூம் வரதுனால இந்த சைடு தான் போட்டாகணும். இந்த பைப் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா இது இதில் தான் கரெக்டாக பூஜை ரூம் வருது. இதில் நம்ம வந்து மெயின்ஸுக்காண்டி போட்டிருக்கோம். அந்த செவர் வருதுல்ல, அந்த நேர் இந்த செவரில் தான் வந்து நமக்கு வந்து மீட்ரு வச்சாகணும். அதனால் வந்து நம்ம வந்து பைப்பு போட்டு நம்ம வந்து இதில் வந்து பேக் என்ட்ரி போட்டு விட்டுறலாங்க. இந்த நேர் செவர்லேயும் இதுலேயும் ஒரு சுவிட்ச் போர்டு வருங்க. அதில் ஹாலுக்குள்ளே தான். அதேமாதிரி டிபி பார்த்தீங்கன்னா இந்த முக்கில் போட்டிருக்கோம். இதில் போட்டிருக்க ரீசன் பார்த்தீங்கன்னா அந்த சைடு பூஜை ரூம் இருக்குது, அது டோருக்கு பின்னாடி போட முடியாது. அது வந்து 2.5 இன்ச்சு கட்டு, அதனால் வந்து டிபி அந்த சைடில் போட்டிருக்கோங்க. அதுக்கு கீழே தான் டிவி வரும். இது ஒரு பெட்ரூமு. பெட்ரூம் வந்து நம்ம யாருன்னு வந்து சுவிட்ச் போர்டு எப்போவுமே வந்து நம்ம வந்து யாருன்னு உடனே சுவிட்ச் போர்டு தான் பார்ப்போம். அப்போ வந்து டோர் இந்த சைடில் ஓப்பன் ஆகுது, நம்ம வந்து லெஃப்ட் சைடில் நம்ம வந்து சுவிட்ச் போர்டு வச்சிருக்கோம். இது வந்து ஏசி காண்டி போட்டிருக்கு. ஏசி 2 எல்லாமே இதில் போட்டிருக்கிறோம். மேலே வந்து ஒரு லைட் பாயிண்ட்டு, மற்றபடி 3 லைட் பாயிண்ட்டு, ஒரு ஃபுட் லாம்பு எல்லாமே கரெக்டாக வச்சுருவாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பேசேஜ். அந்த பேசேஜில் வந்து மேலே ஒரு ஸ்பாட் பாக்ஸு, இதில் வந்து அதுக்குள்ளே சுவிட்ச் போர்டு வந்துடும். இது காமன் பாத்ரூம். காமன் பாத்ரூமில் நம்ம ஆல்ரெடி பைப் உள்ளே போட்டிருக்கோமா. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சனு. கிச்சனு அதே மாதிரி தான் நம்ம வந்து வலது பக்கத்தில் ஏறின உடனே வலது பக்கத்தில் ஒரு சுவிட்ச் போர்டு போட்டிருக்கிறோம். அப்புறம் வந்து கிச்சன் ஸ்லாப் அடிப்பாங்கல்ல, அதில் வந்து ஒரு 4 ப்ளக் பாயிண்ட் வந்துருங்க. அதில் அந்த பேசேஜில் இருந்து வலது பக்கம் போனீங்கன்னா வந்து பெட்ரூமுங்க, இடது பக்கம் போனீங்கன்னா வந்து கிச்சனு. இப்போ வந்து நம்ம வந்து பெட்ரூமில் போய் பார்த்துடலாம். பெட்ரூமில் அதே மாதிரி தான் நம்ம வந்து டோர் இந்த சைடில் திறக்குது, அதாவது இடது சைடில் திறக்குது. நம்ம வலது பக்கத்தில் சுவிட்ச் போர்டு போட போகிறோம். இதில் தான் அதுக்குள்ளே சுவிட்ச் போர்டு போட போகிறோங்க. அதுமாதிரி பாத்ரூமுக்கு வந்து இந்த செவரில் போட போகிறோம். ஏன்னா அதில் ஒரு வந்து வாஷிங் மிஷின் வருது, அதனால தான் பெட்ரூமில் தான் வாஷிங் மிஷின் கேட்டிருக்காங்க, அந்த அந்த ரீசன்காண்டி. அதேமாதிரி வந்து நம்ம ஏசி எல்லாமே வந்து இந்த சைடு புக்கிலேயே நம்ம போட்டிருப்போம். அந்த பைப் கிடக்குறது எல்லாமே ஏசிக்கும் 2 வேக்கும். நம்ம ஆல்ரெடி வந்து மேலே போகும்போது காமிச்சாரே பாருங்கள், எல்லாமே தனித்தனி தான் போடுவோம், எல்லாத்தையும் சேர்க்கவே மாட்டோம். இது பார்த்தீங்கன்னா கார் செட்டு. கார் செட்டில் சென்டரில் ஒரு ஊக்கு, ஒரு 4 ஸ்பாட்டு வச்சு நம்ம வந்து சுவிட்ச் போர்டை நேராக வந்து ஜன்னல் பக்கத்துலேயே வச்சிடலாங்க. இதேமாதிரி உள்ளேயும் வெளியே ஒரு 2 வே போட்டாகணும். அதுக்கு கீழே வந்து நம்ம வந்து கீழே கேட் லைட்டுக்கு வந்து எல்லாமே நம்ம வந்து பைப்பு ரெண்டாக அடிக்கும்போது அதை காட்டுறேன். மேலேருந்து பார்த்தா தெரியும். இது இப்போ நம்ம கால் நிற்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நேராக கீழே பூஜை ரூமு. அதில் தான் நம்ம வந்து 2 பைப் போட்டுருந்தோம் மெயின்ஸுக்காண்டி. அந்த செவரில் வரதுனால தான் அதுலேருந்து ஓட்டையை போட்டு எடுத்துடலாம். நம்ம நிற்கிற இடம் பார்த்திங்கன்னா கிச்சனு. கிச்சனில் சென்டரில் ஒரு ஃபேன் பாக்ஸ் ஒன்று வச்சுருக்கோமா, அதுலேருந்து 4 பைப்பு, 4 சைடு 4 பைப்பு மட்டும் தான் இறக்கிருப்போம். அதேமாரி மெயின்ஸு வந்து நம்ம வந்து ரூஃபில் ஏற்றது கிடையாதுங்க.
கிச்சன்.
நேராக வந்து டிபியில் இருந்து நேராக சுவிட்ச் போர்டுக்கு மட்டும் தான் வரும். இந்த நம்ம இப்போ அடிச்சிருக்க இந்த பைப்பு வந்து அந்த 2 பைப்பு வந்து ஒரு பைப்பு நேராக எங்கே போகுது பாருங்கள், நேராக டிபி பாக்ஸுக்கு தான் போகும்.
ஆமாம், சென்டர் எதுக்கான மட்டும் கட்டுங்க.
வேறு எங்கேயுமே லூப்பிங் ஆகாது. சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து ஃபேன் பாக்ஸுக்கு ஏற்றி ஏற்றி கொண்டு போவாங்க.
இல்லை இல்லை, சும்மா கட்டுங்க, வித்தியாசம் கட்டுங்க.
அதேமாதிரி நம்ம ஒரு காலம் பண்ண மாட்டோம். அதே மாதிரி இன்னொரு பாக்ஸுக்கு, அதாவது இன்னொரு சுவிட்ச் போர்டுக்கு ஏற்றி ஏற்றி கொண்டு போவாங்க.
இல்லை, அது ஒரு இதுதாம்மே, அது ஒரு பேசேஜ்.
அதுவும் நம்ம பண்ண மாட்டோங்க. பார்த்தாலே தெரியும். இது வந்து ஒரு பெட்ரூமு.
அந்த பெட்ரூமுக்குள்ளே ஏசி ஒன்று கிடக்குதா, அதுலேருந்து நேராக ஒரு ஏசிக்கு வந்து ஒரு மெயின்ஸ் ஒன்று போட்டிருந்தோமா. அடுத்து பாருங்கள், ஒரு பெட்ரூமில் மட்டுமே 2 மெயின்ஸ் போட்டிருப்போம். ஒரு ஏசி சர்க்கியூட் ஒன்று, அப்புறம் வந்து ரூம் சர்க்கியூட் ஒன்று. அது மாதிரி 2 வேக்குமே வந்து தனியாக தான் போட்டிருப்போம். அதில் வந்து அதையுமே நம்ம சேர்க்க மாட்டோங்க. நம்ம ஃபேன் பாயிண்ட்டுக்கு கொண்டு போய் நம்ம சேர்க்கறது கிடையாது. அதுக்கு நம்ம தனியாக தாங்க போட்டிருப்போம். இப்படி தனித்தனியாக பைப்பு போடும்போது ஒயர் போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நாளைக்கு ஏதாவது மெயின்டெனன்ஸ் ஆனாலும் பார்க்க ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. அதே மாதிரி இப்போ நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க இது. இதுலையும் பார்த்தீங்கன்னா வந்து 2 வேக்கு தனியாக பைப்பு நேராக அங்கே கொண்டு போட்டிருக்கோமா. அதே மாதிரி மெயின்ஸுக்கு தனியாக ஒரு பைப்பு போட்டிருப்பாங்க. ஏசிக்கு மறுபடியும் தனியாக அதில் வந்து ஒரு பைப்பு போட்டிருப்போம். இது எல்லாமே தனித்தனியாக போட்டுப்போம். என்னென்னா எதுவுமே லிங்க் பண்ணியிருக்க மாட்டோம். ஏசிக்கு தனியாட்டு, நம்ம சர்க்கியூட் பாயிண்ட் தனியாட்டு, ஹீட்டருக்கு மட்டும் வந்து இந்த பக்கத்து போர்டுனால நம்ம வந்து அதுலேருந்து பக்கத்தில் ஒரு லூப்பிங் போட்டு எடுத்துப்போங்க. அப்படி இல்லைடா அதுக்குமே தனியாக தான் நம்ம போடுவோம். இது ரொம்ப பக்கம்தான், அதனால் வந்து நம்ம வந்து ஒரே பைப்பில் முடிச்சுக்கிட்டோம். இப்போ பார்க்குற இடம் வந்து ஹாலு. அதில் 3 பைப்பு விட்டுருந்தது பார்த்தீங்கன்னா கீழே ஒரு சுவிட்ச் போர்டு வச்சிருந்தோம்னு சொன்னோம்ல, அந்த டோர் கழிச்சு அதில் சுவிட்ச் போர்டு அந்த இடங்க. இதில் தான் நம்ம வந்து அந்த பூஜை ரூம் பக்கத்தில் 2 பைப் போட்டிருந்தோம் அந்த இடம். அங்கே பார்த்துங்க, அதில் பூஜை ரூமில் 2 பைப் போட்டு நேராக டிபியில் தான் கொண்டு விட்டுருப்போம். வேறு எங்கேயும் லிங்க் பண்ணியிருக்க மாட்டோம். அடுத்த சுவிட்ச் போர்டுக்கு ஏறி அந்த மாதிரி கொண்டு வர பழக்கம் நம்மகிட்ட கிடையாதுங்க. அதேமாதிரி வந்து ஸ்பாட் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து 6 ஸ்பாட் பாக்ஸ் போட்டிருக்கோம். அதுமாதிரி ஃபேன் ஊக்கு வந்து மொத்தம் 3 போட்டிருக்கோங்க. ஹால் பார்த்திங்கன்னா வந்து பெரிய ஹால்னால நம்ம வந்து மொத்தம் 3 பாயிண்ட் போட்டிருக்கோம் சீலிங்கில். அதில் 2 ஃபேனு, சென்டரில் வந்து செயின் லிவர் ஏதாவது போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து போட்டிருக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு எல்லாமே போட்டுவிட்டாங்க. இப்போ வந்து நம்ம வந்து இப்போ பார்க்க வேண்டியது கார் செட்டு மட்டும் தான் நம்ம பார்க்கணும். பாத்ரூமும் வந்து பாத்ரூமை கிராஸ் பண்ணி ஒரு பைப்பை நம்ம போட்டு விட்டாச்சுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேலே வந்து ரூம் வருது ஃபுல்லாகவே. அது பாதிக்கு பாதி நேர் பாதிக்கு ரூம் வரதுனால இந்த வந்து வளைச்சி விட்டுருக்க பைப்பு வந்து நேராக வந்து மேலே நாளைக்கு மெயின் சைடு எடுக்கிறக்காண்டி நம்ம வந்து அதில் ஒரு பைப்பு தூக்கி விட்ருக்கோங்க. நேராக கொண்டு மீட்டரில் கொண்டு தான் தூக்கி விட்ருக்கோம். அதேமாதிரி டிபி கீழே உள்ள டிபிக்கும் மேலே உள்ள டிபிக்கும் லூப்பிங் வேணும்னால இன்னொரு பைப்பு தூக்கி விடணும். அதான் இப்போ பைப்பு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கார் செட்டில் பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரு பாக்ஸ் ஒன்று வச்சுருக்கோம். மற்றபடி 4 பாக்ஸ் ஒன்று போட்டிருக்கோங்க, ஸ்பாட் பாக்ஸ். அதே மாதிரி கார் செட்டோட ஃப்ரண்ட் தள்ளில் வந்து ஒரு 4 ஸ்பாட் பாக்ஸ் போட்டிருக்கோம். பைப்பு பாருங்கள், எல்லாமே தனித்தனியாக ஃப்ரண்டில் உள்ளது எல்லாமே தனியாக தான் போட்டிருப்போம், உள்ளே உள்ள தனியாக போட்டிருப்போம். என்னென்னா ஒயர் போடக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என்னென்னா ஹைட்டு கூட பார்த்தீங்களா, ஹைட்டு கூடனால நம்ம வந்து ஒரு யானி ஏதாவது வச்சிருந்தாங்கன்னா அந்த ஒரு யானி இறங்கி இறங்கி இறங்கண்டான். இதுனா வந்து அந்த நீளத்துக்கு பிடிச்சா அந்த நீளத்துக்கு ஃபுல்லாகவே போட்டுடலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து எல்லாமே தனித்தனியாக போட்டிருக்கோங்க. நம்ம பண்ணியிருக்க வேலை எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இதில் குறைகள் ஏதாவது இருந்தாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள், அடுத்த வாட்டி கண்டிப்பாக திருத்திக்கிறேன்.